ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்ட்ரு ஒரு கலப்பை ஒரு ரொட்டவேட்ரு மூணும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்

வச்சுருக்கறதா சொல்லிருக்காங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டாரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர்கிறண்டெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு கலப்பைங்க கலப்பை ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க கலப்பையோட வியூ எல்லாம் ஜூமிங்கில் காட்டியிருக்க பார்த்துங்க இதோட பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டருக்கு சூட்டபிளான ஒரு ரொட்ட வேட்டருங்க ரொட்டை வேட்டர் ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க கத்தி எல்லாம் இன்னுமே ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் பாத்தீங்கன்னா ரொம்பவே குறைந்த மணி நேரம்தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க ஆயிரத்தி எழுநூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்துகிற டிராக்டருங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால டயர்னாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ஃபோர் வீல் மூவிங்ல இயங்கக்கூடிய டிராக்டருங்க பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க பெயிண்ட் டச் அப் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கேட்கணும் ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க டிஎன் அறுபது தேனி ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்கங்க முழு வீடியோ வியூ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டர் பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் தேனி பக்கத்தில் ஏதாவது ஒரு டிராக்டர் கார்ட்டை இருக்குதுங்க இந்த அனைத்துமே சேர்த்தி ஒட்டுமொத்தமாக கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் ரூபாய் விலை சொல்லிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரிச்சு பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீடைல்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க நேர்ல போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை விலை பேசி எடுத்துக்கலாங்க உங்க வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டைவேட்டர் கலப்பை ட்ரெய்லர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காம அப்ரோச் பண்ணுங்க ஓகே கைஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்